Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
பெற்றோரின் கவனயீனம் காரணமாக நீர்நிலைக்குள் வீழ்ந்து ஒன்றரை வயது குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் இன்று அப்பகுதியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்றி இளைஞர் விவசாய திட்டத்தில் இன்று காலை நீரோடையில் வீழ்ந்து ஒன்றரை வயது ஆண் குழந்தையான முருகேசு விஹான் எனும் குழந்தையை உயிரிழந்துள்ளது. குறித்த நீர்நிலைக்கு அருகிலுள்ள வீட்டிலிருந்து குழந்தை தத்தி நடந்து வந்து நீரோடைக்குள் விளையாடிக் கொண்டிருந்த போது நீருக்குள் வீழ்ந்துள்ளது. வாய்க்கால் நீரோடையில் விழுந்த குழந்தையினை பழுகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் குழந்தை வைத்தியசாலைக்கு வரும் முன் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்களினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைக்காக குழந்தை களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெற்றோரின் கவனயீனம், பிள்ளைகள் மீதான அக்கறையற்ற செயற்பாடுகளே இவ்வாறான சம்பவம் ஏற்படுவதற்கு காரணம் என சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
குட்டியே, உனக்கு என்ன நடந்த மகனே? உனக்கு என்னடா நடந்த மகனே? என் காதலியே, நீ உனக்கு வேற மகனே. கண்ணை முழிச்சு பாரு மகனே. என்ன செஞ்ச குட்டியே? என்ன செஞ்சது?
ஆ சரி.